வாங்க எம்எஸ் ஐயா பயணத்தை தொடர போறாரு. அவர் தம்பி கரும்பை கொண்டுட்டு போறது புதுக்கோட்டை தமிழ்நாட்டில் சைக்கிளில் மத வீட்டுக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் ஏற்றாத, ஏன்னா லாங்கில் போகிறனால.
எல்லாமே என்னை நீட்டாக கொண்டே காட்டி காத்துக்கிட்டு இருக்காரு. 11 தெய்வமும் அந்த காலத்தில் பிறந்து வளர்ந்து இந்த மாதிரி பொதுமக்கள் நாகரிகம் வந்தாலும் இந்த வயசுக்கும் கொண்டு போகிறாரான்னு எல்லா பொதுமக்களும் சந்தோஷப்படணும்.
இப்படி இப்படி இப்படி
அதுகளுக்கு வாரிசு. கண்ணீரை தொடச்சிக்கிட்டு தான் போனேன், தூத்த விழுந்துக்கிட்டே இருந்துச்சு.
போமா.
நல்லா இறி கட்டி விடுங்க.
ஆ போ போ, நல்லா கட்டி. அப்புறம் நீ தான் போய் இருக்கிறேன்.
அந்த தீபாரணி அப்படியே மூணு வாட்டி கொண்டு வைங்க.
ஏங்க சொல்லும் போது கட் பண்ணுங்க, விஷுவல் எடுக்கணுங்க.
அங்கே அங்கே
அதுலேயே வச்சுக்கோங்க, வைங்க, சைக்கிளே
அதுதான் ரெடி
சைக்கிள்
வச்சுக்கோங்க.
பண்ணாதாங்க எடுக்க முடியும். நல்லா இருக்கும்ல விஷுவலு.
அதுலேயே வச்சுக்கோங்க, சைக்கிளே வச்சுக்கோங்க, சைக்கிள் வைங்க. 3 வாட்டி வைங்க.
வெயிட்டாக இருக்குது பார்த்துக்க. உள்ள கட்டிட்டா நல்லா கட்டிக்காதா?
வெயிட்டு என்ன ஒன்று வா. இந்த
வந்துடும் வந்துடும்.
வந்து பின்னாடி வரணுமா?
தட்டு.
இது வாங்க.
சரி
இன்னமும் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும். இந்த 81 வயசுலையும் அயராத நேரம் அதுக்கு பொது.
பாலு
இல்லை, அவரே பண்ண, அவரே பண்ண.
தள்ளுங்க. அவரை தூக்கி அவரை திருப்பு.
திரும்ப திரும்ப
சட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
அப்படியே போதும். அது ரெடியாக இருக்க சொல்லு. போதும்.
எல்லாம் கரெக்டாக இருக்கா? வாட்டம்
ஆ ரைட்டு ரைட்டு.
வெயிட்டு
ஆ ஆ எல்லாம் கரெக்டாக இருக்கு.
வெயிட்டெல்லாம் பார்த்துக்குங்க.
தள்ளிக்கங்க. நீங்க பின்னாடி இருக்கா? கொஞ்சம் தள்ளி விடுங்க.
மெதுவாக போகணும். ரோடு திரும்புற வரைக்கும். இல்லை தள்ளிட்டு போனது அங்கே போய்
அங்கிட்டு போய் புறப்படுறேன். சுந்தரமூர்த்தி ஐயனார் பெருமலை முத்தையா அரங்குளிங்கம் பெரியநாயகி சீரும் சிறப்பாக கொண்டே தேக்கம் இல்லாமல் என்னை இறக்கி விடணும்.
வாங்க. மெதுவாக போகணும் சார். அங்கே ரோடு போய் தான் ஏறணும்ண்ணே.
3 நாள் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். எங்கனையும் தண்ணி முடியுது.
அப்படி கரும நேரம் ஆகிடுச்சு. வேறு வண்டி போவோம், லாரி பஸ்ஸு கரும்பு.
அவர் பேச இல்லை.
ஒரு பெருசாக வச்சிருக்கீங்க போதும். பெருசு பத்தாது, பெருசு பத்தாச்சு. அது சாமான் தான் அதில்.
போ போ போ. கொஞ்சம் முன்னாடி. ம் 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 போனே, கொஞ்சம் முன்னாடி போ.
போவா போயிடவா?
பஸ் வருதுடா, டேய் பார்த்து போடா, மேல போயிடாம உங்க வீட்டுல கொண்டாடாத.
பஸ்ஸு பஸ்ஸு. கொஞ்சம் எடுத்துடா போதுமா? முன்னாடி போதுமா?
இங்கே
அழுத்தி போங்க.
நீ பின்னாடி வாயா.
வடக்கு கொத்தக்கோட்டையிலிருந்து அரங்குளம் உரக்கடையிலேருந்து புறப்படுறேன். கமிஷன் கடையிலேருந்து மஞ்சள், கருணை, வாழைத்தாறு, ஆனந்த விகடன் காலண்டர், பச்சரிசி, வெல்லம், கருப்பட்டி, தேங்காய், பாசிப்பருப்பு உள்பட சைக்கிளில் கட்டி தலையில் 5 கரும்பை தலையில் வச்சு அயராத நேரம் 14 வேகத்தடையை தாண்டி கும்மம் அரசு ரொட்டி கும்மங்குளம் வழியாக சென்று நேராக கரம்பக்குடி ரோட்டை தொட்டு நம்பம்பட்டிக்கு தனது மகள் சீரும் சிறப்பாக கரும்பை தலையில் வச்சு கொண்டு போகிறேன்.
உங்கள் மக பேர்?
என் மக பேர் சுந்தரம்பாள், மருமகன் PR Palani, பேத்தி தீத்தனா அருண்.
எத்தனை வருஷமாக கொண்டுட்டு போறிய?
16வது வருஷம். எனக்கு வயசு 81லையும் இந்த
உங்க பேரு? உங்க பேரு?
இந்த சொல்ல கடைசியாக.
என் பேர் மூணா செல்லத்துரை, வடக்கு கொத்தக்கோட்டை.
வயசு?
வயசு 81.
சரி.
எங்கள் அப்பா வரா முத்துசாமி உடையார், மகன் MS Chelladurai.
எத்தனை வருஷமா கொண்டு போறீங்க?
நான் 16வது வருஷம் கொண்டு வரேன்.
உங்களுக்கு பிள்ளைங்க எத்தனை பேர்?
எனக்கு ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று.
ஆம்பளை பிள்ளை என்ன பண்ணாரு?
ஆம்பளை பிள்ளை முருகேசன், பொம்பளை பிள்ளை சுந்தரம்பாள், கணவர் PR Palani, பேர குழந்தை அருண் தீத்தனா.
ஆ சரி. இப்போ இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் போவீங்க?
17 கிலோமீட்டரையும் தாண்டி 14 வேகத்தடையை தாண்டி 3 நாள் விரதம் இருந்து அதுக்கு செய்ய கடமைப்பட்டு செய்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி, ஓகே. நீங்கள் போய் செக்.